வெளிநாட்டில் இருந்து சில விஷயங்கள் சமாளிக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஸோ கொஞ்சம் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும். சில சூழ்ச்சி, சில வஞ்சகங்கள், சில கெட்ட விஷயங்கள், இது எல்லாமே இந்த துளாராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் வரும். ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. சுக்கிர பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. எவ்வளோ பால் அபிஷேகம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. சுக்கிர சுக்கிர பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. வெள்ளிக்கிழமையை அதிர்ஷ்ட நாளாக எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை சில பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க, சில பேர் வந்து கெடுதல் நினைப்பாங்க. துளாராசி பொறுத்தளவுக்கு வேலையில் பிரச்சனை பண்ணி வேலையை விட்டு அவங்கள அனுப்பணும்லாம் முயற்சி பண்ணுவாங்க. கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சாதிக்கலாம். ஏன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் பிரச்சனைகளோடு இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளோடு இருக்குது. மூன்றாவது நபரோட தலையீடு இல்லாமல் குடும்பத்தில் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? ஸோ வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில்.